என்னடி என் கால்ல இருந்த கொலுச ஒண்ணு காணுமா காணுமா எங்கடி போச்சு தெரியலமா கோயில் காலதான் இருந்துச்சு உனக்கு என்னடி அவ்வளவுக்குறத இன்னைக்கு வெள்ளியோட வேலை என்ன ஆகுது தெரியுமா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம பாத்துக்கிட்டு இந்த கொலுசா பாருங்க இதுதான் நல்ல வேளை இது வேற யாரு கையிலாவது கிடைச்சிருந்தா அப்படியே போயிருக்கும் ரொம்ப நன்றி உன் பேர் என்னம்மா சரஸ்வதி சரஸ்வதி வாயே உன்னை என் கார்லயே கொண்டு போய் வீட்டுல விட்டுற வேண்டாங்க என் பக்கத்துல இருக்கிற ஸ்ரீகரி மேடம் தான்

அவர் தம்மா எங்க அம்மாவை காப்பாத்தினாரு அவர் மட்டும் இல்லைன்னா எங்க அம்மா அதுக்குதான் அந்த தெய்வம் நல்லா இருக்கணும்னு இந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்க உங்க குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும் பொண்ணு எவ்வளவு லட்சமா இருக்க அப்பா என்னமா எங்க ஸ்கூல்ல எல்லாரும் போறாங்கப்பா ஐநூறு ரூபாய்

நீ செய்யறது கொஞ்சம் கூட பிடிக்கல என்னமா சொல்ற உன் கல்யாண விஷயத்தை தாப்பா சொல்றேன் என் புள்ள டாக்டர் படிச்சிருக்காண்டே அதுவும் லண்டன்ல அவனோட ரேட்ட வேற ஒரு கார் ஒரு பங்களா நூறு பவுன் நகை ஒரு ஒக்கமா அஞ்சு லட்சம் கொடுத்தா போதும் அதுக்கு மேல எனக்கு ஆசையே கிடையாது எனக்கு கல்யாணமும் வேண்டாம் பணமும் வேண்டாம் ஆள விடுங்க கல்யாணம் வேணா விட்டுடு பணம் வேணாம்னு மட்டும் சொல்லாத எனக்கு பணம் வேணும் பணம் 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 எப்ப பார்த்தாலும் பணம் தானா இது பாருங்க நீங்க ஒண்ணு அவனுக்கு பொண்ணு பார்க்க வேண்டாம் நானே ஒரு பொண்ணு பார்த்து ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேன் எந்த பொண்ணா இருந்தாலும் நான் சொன்னதெல்லாம் வந்து ஆகணும் நீங்க சொன்னதெல்லாம் தர்றதா இருந்தா பொண்ணு குஷ்டரோகியா இருந்தா கூட பரவாயில்லையா உனக்கு பணத்தோட அருமை தெரியாது உங்களுக்கு மனுஷாவோட அருமை தெரியாது அதுக்காக ஊர் பேர் தெரியாத எவளை கொண்டு வந்தாலும் அவளை நான் மருமகளை ஏத்துக்கணுமா அவ ஒண்ணு ஊர் பேர் தெரியாதவல்ல எல்லாம் நமக்கு வேண்டிய பொண்ணுதான் வேண்டிய பொண்ணா என்னடி சொல்ற நம்ம ஸ்ரீகரி மட சங்கரையரோட பொண்ணு சரஸ்வதி மூக்கு முடியுமா லட்சணமா இருக்க சங்கரையர் இருந்த காலத்துல எத்தனை அனாதைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க

இந்த உலகத்துல ஜாதி மதம் எதுவுமே கிடையாதுமா எல்லாம் அவங்க அவங்க சுயநலத்துக்காக ஏற்படுத்திக்கிட்டுதான் ஒரே ஒரு ஜாதி தான் இருக்கு அது மனுஷ ஜாதி எங்க நீங்க படிச்சவங்க தானே எடுத்து சொல்லலாம்ல அந்த மருந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கம்மா சீதா இது அக்ரஹாரம் இல்ல ஆஸ்பத்திரி முதல்ல வீடு கூட்டிட்டு போங்க வீட்டுக்கா ஆஸ்பத்திரி பில்லு கட்டணும் அதுக்கே பணம் இல்ல

மைத்துமர் தானே நீங்க என்னோட அம்மா சாந்தி மகள் கோமதி மறந்துடுங்களா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாக்கா வணக்கம் நமஸ்காரம் உங்க பேமிலி எனக்கு நல்லா தெரியும் சீதாவுக்கு இப்ப எப்படி இருக்கு பரவாயில்ல இன்னைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம் அப்படியா சரஸ்வ ரொம்ப கேட்டதா சொல்லுங்க சரி வரங்க வாங்க கல்யாண் என்னமா அந்த சங்கரையருடைய மகள் சரஸ்வதிய எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அதனால அவசரப்படாத இன்னைக்கு அந்த குடும்பம் இருக்கிற நிலைமையில அந்த பொண்ணுக்கு வாழ்வு கொடுத்துமா நீ சரஸ்வதியை நான் மருமகளை ஏத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் இதுல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லப்பா போதும்ப்பா நீ பேசுனதெல்லாம் போதும் இந்த விஷயத்துல இனிமே யார் எதை சொன்னாலும் நான் கேட்கறதுக்கு தயாரா இல்ல எத்தனை நாளைக்கு தானே இப்படியே இருப்ப பொண்ணு இந்த கல்யாணம் நடக்கணும் இல்ல காலம் பூரா நீ என்ன நினைச்சு வருத்தப்பட முடியா நான் பண்ணிடுவேன் அம்மா அம்மா, உயிரோட இருக்கணும் நினைச்சீன்னா ஒரு நல்ல வா பக்கத்தான் வந்தேன் கூட உங்களை இருந்து பார்க்கணும்னு இருக்கேன் நீங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயம் இப்போ உங்க அம்மா எப்படி இருக்காங்க இருக்காங்க இனிமே உங்க அம்மா எப்பவுமே நல்லா இருக்கணும்னா முதல்ல கல்யாணம் சொல்லத்தான் வந்தேன் எங்க இருக்கிற பேச்சுக்கே இடமில்லை

இந்த கல்யாண விஷயத்துல அவன் முடியல ஏன் முடியுவ? ஆஹ். நான் லண்டனுக்கு போய் படிச்சவனா இருந்தாலும் என்ன பொறுத்தவரே எனக்கு மணக்கவே வரவ. எங்க அப்பா அம்மாவை அனுசரிச்சு போறவளா இருக்கணும். அதனாலதான் தான் முடிர்க்க வந்தேன். பொங்கில மேல புரிஞ்சிக்கவே முடியல. எங்க சரசுக்கு கல்யாணமா இதெல்லாம் நடக்குமா ஏன் நடக்க கூடாதா? உங்க சரசுக்கு எங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா? நாங்க முடிவு பண்ணிட்டோம். உங்க சம்மதத்தை கேட்கத்தான் வர சொன்னோம் என்ன சொல்றீங்க சம்மதம் தானே உங்க குடும்பத்துல சம்பந்தம் பண்ண நாங்க கொடுத்து வச்சிருக்கோம் மருமகள் ஆகணும் அஞ்சு லட்சமா அவரு சிரிக்கிறத பார்த்தா இன்னும் அதிகமா கொடுப்பாரு போல இருக்கு ஏங்க பணம் பணம் ஆலே இருங்க கொஞ்சம் சும்மா இருங்க இப்போ எங்க குடும்பம் இருக்கிற நிலைமை உங்களுக்கே தெரியும் இந்த நிலைமையில அஞ்சு லட்சத்தை இப்ப என்னால புரட்ட முடியாது ஆனா என்ன சொல்லுங்க சரஸ்வோட அப்பா பேர்ல இருந்த சொத்தெல்லாம் ஜப்தியில போயிடுச்சு ஆனா அம்மா பேர்ல இருக்கிற ஊட்டி பங்களா மட்டும் கேஸ்ல இருக்கு இத பாருங்க நாங்க பணத்தையோ சொத்தையோ உங்ககிட்ட கேட்கல உங்க குடும்பத்துல சம்பந்தம் வச்சுக்கணுங்கிற ஆசையில தான் இரு கேஸ் நமக்கு சாதகமா முடியுமா நமக்கு சாதகமா தான் முடியும் ஊட்டி பங்களா என்ன வேலை போகும் சுமாரா

எத்தனை ஜம்மிாலும் இதை ஏடு செய்யவே முடியாது சந்திச்சப்போ உங்க அம்மா கட்டாயத்துக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சா சொன்னீங்களே சொல்றியா இப்ப அப்படி இல்லை யாருடைய கட்டையாது பெரிய உன்னை என் மனைவியா எடுத்துக்கல என் மனசுக்கு பிடிச்சிருக்குமாடா நான் நினைச்ச மாதிரியே அந்த கல்யாணம் நடந்துருச்சு நடந்திருக்கு என்ன நினைச்சீங்க ஊட்டி பங்களா நமக்கே வரணும்னு நினைச்சேன் அது நடந்திருக்கு அப்பா பணம் பணம்னு போடி ஐயா ஜாலியா தான் இருக்காரு நான் போய் லட்சுமியோட டிசி ஆமா ஊட்டிக்கு போயிட்டு சீக்கிரம் வந்து இந்த மூட்டை முடிச்செல்லாம் அப்படி இப்படியே வச்சிருக்கேன் எல்லாத்தையும் கட்டி வச்சிருங்க நாங்க எல்லாரும் போய் சீத்த மாட்ட சொல்லிட்டு இருந்தோம் வாங்க வாங்க பயணம் எல்லாம் எப்படி இருந்தது வாங்க மாப்ள மாப்பிள இந்த பங்களாவன் ரொம்ப வருஷமா இருக்கிற பேரு பரமேஸ்வரன் பேச்சு தான் வராது பாவம் பெட்டி எல்லாம் எடுத்துட்டு வாங்க வாங்கியம்மா

அவ்வளவு இருந்திருந்தா அவ்வளவு இருந்திருந்தா உங்க சரஸ்வதியை எங்க பையனுக்கு எனக்கு கொடுத்துருக்க மாட்டீங்க ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க காசை வச்சு யாரையும் எடை போடுறது எனக்கு பிடிக்காது மனுஷனா மனுஷனா மதிக்கணும் அதெல்லாம் அவருக்கு புரியாதுங்க நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு அங்க பாருங்க வீடு எவ்வளவு போகும்னு எடை போட்டுக்கிட்டு இருக்காரு நீ போய் குடிச்சிட்டு வந்திருக்க டிஃபன் ரெடியா இருக்கு சொல்ல மறந்துட்டனே நான் சாயந்தரமே புறப்படுறேன் ஏங்க ரெண்டு நாள் இருந்துட்டு போறது சீதா அங்க தனியா இருக்கா நான் போய் டிஃபன் எடுத்து வைக்க சொல்றேன் கோமதி இந்த வீடு வந்து ஒரு ஒரு அஞ்சு லட்சம் தாளுமா ஏன் வாங்க போறீங்களா நிக்க மாட்டாங்க வந்தது வராதுமா பணத்திலேயே குறியா இருக்கீங்களே உட்காருங்க உட்காருங்க சோம நல்லா இருக்கும்

Eh, eh, Sasuke. அடிவானம் விளக்கேற்றும் அதிகாலே மலர்கள் மலர நதிகள் பாட வேளையில் வந்த என் காதல் தேவி பணி நீர் பூத்தெளிக்கும் அடிவானும் விளக்கேற்றும் அடிக்காலையிலே மலர்கள் மலரை நதிகள் பாட வேளையில் வந்த என் காதல் தேவி பணி நீர் அடிவானம் விளக்கேற்றும் அடிக்காலையிலே নিকা নইনে நாணம் கொண்டு சிரிக்கும் உன்னை நாடிடும் என்பம் இள நஞ்சம் செவ்வித சிந்திய தேநீர் என் மனம் தேடாமல் தேடும் கோமஞ்சல் பணி நீர் போளிக்கும் வடிவானம் பிளக்கேற்றும் அதி